ரைட்டு, தள்ளு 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 தள்ளு.
காத்துல பஸ் கூரை பறக்கிறது, பிஸி ரோட்ல டயர் பஞ்சர் ஆகுறது எல்லாம் திராவிட மாடல் அரசு பஸ்ஸோட ஸ்பெஷாலிட்டி. அந்த வகையில நேத்து gudalur டு மசினகுடி வழியா பொக்காபுரம் அரசு பஸ் கிளம்பி இருக்கு. முதுமலை மசினகுடியில பஸ்ஸை நிப்பாட்டியிருக்காங்க. டிரைவர் திரும்ப பஸ்ஸை ஆன் பண்ணும்போது பஸ் இன்ஜின் மக்கர் பண்ணியிருக்கு. பஸ்ல இருந்த பேசஞ்சர்ஸ் டென்ஷன் ஆகியிருக்காங்க. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி பார்த்தும் இன்ஜின் ஆன் ஆகாததால பக்கத்துல இருந்த பொதுமக்கள், பஸ் பேசஞ்சர்ஸ், கண்டக்டர் எல்லோருமே சேர்ந்து தள்ளு தள்ளு நல்லா தள்ளுன்னு கடுப்போட பஸ்ஸை தள்ளி விட்டு இருக்காங்க. கொஞ்ச தூரத்துல பஸ் ஸ்டார்ட் ஆனதும் வண்டி பொக்காபுரத்துக்கு கிளம்பி இருக்கு. திராவிட மாடல் தள்ளுவண்டி பஸ்ஸை அரசு முறையா பராமரிக்கிறது இல்லைன்னு சமூக ஆர்வலர்கள் கடுமையா சாடியிருக்காங்க.